Welcome to Padmakumari sinehithi channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி விதைகள் மூலமாக செடிகள் வந்து முளைச்சிருக்கு. இந்த தண்ணி எல்லாத்தையும் நான் என்ன செய்ய போகிறேன், கீழே ஊற்றிட்டு உங்களுக்கு அந்த செடியை காமிக்கிறேன். இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லீஃப் மூலமாக வரக்கூடிய செடிகள் தான். இதையெல்லாம் நான் இப்போ எடுத்துடுறேன். நான் எடுத்துட்டு உங்களுக்கு தண்ணியை கீழே ஊற்றிட்டு நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ தண்ணி எல்லாத்தையும் நாம் வடிச்சிடலாங்க. தண்ணி இருக்கும்போது நமக்கு வீடியோ சரியாக தெரியல. வெயில் நேரங்களில் வந்தால் நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. அதே நேரத்தில் காலையில் வந்தாலும் நம்மளால் என்ன செய்ய முடியல, வீடியோ தெளிவாக தெரிய மாட்டேங்குது. வாவ், பார்த்தீங்களா, எனக்கே பெரிய ஆச்சரியந்தாங்க. இது விதை மூலமாக வரக்கூடிய செடிகள். அல்லி செடிகள்லேருந்து வரக்கூடிய விதைகளை நான் என்ன செஞ்சேன், இந்த மாதிரி கொஞ்சம் மண் போட்டு இந்த பக்கெட்டில் போட்டு வச்சுருந்தேன். அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய செடிகள் பாருங்களேன், எவ்வளவு செடிகள் வந்திருக்கு. ஆனால் இவ்வளவு செடிகளையும் நாம் வச்சு காப்பாற்றணும் அப்படின்னா நமக்கு எவ்வளவு பாட்டு, எவ்வளவு மண், எவ்வளவு உரம், சாணி உரம், நமக்கு எவ்வளவு வேலைகள் பாருங்க. பணம் ஒரு பக்கம் செலவு, ஒரு வேலைகள் அவ்வளவு இருக்கும். ஆனால் இவங்களை எல்லாரையும் நான் என்ன செஞ்சு எப்படி இதை அவங்கள காப்பாற்றி எடுக்க போகிறேன்னு தெரியலங்க. அவ்வளவு செடிகள் பாருங்களேன், எவ்வளவு செடிகள் முளைச்சிருக்கு பாருங்க, விதைகள் மூலமாக வரக்கூடிய செடிகள். இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் விதைகள் மூலமாக வரக்கூடிய செடிகள் தான். பார்த்தீங்களா, விதைகள்ல இருந்து விழுந்து தான் இது வருது. இது வந்து லீஃப் மூலமாக வரலை, டியூபர் மூலமாகவும் நமக்கு வரலை. இப்போ பனி நேரங்களில் செடிகள் வந்து பாருங்கள், பூச்சி தாக்குதலால் ரொம்ப வீணாக போயிடுங்க. பாருங்கள், இதுவுமே பார்த்தீங்கன்னா லீஃப் மூலமாக தான், இது விதைகள் மூலமாக தான் நமக்கு வந்திருக்கு. தெரியுதா உங்களுக்கு? அதே போல் இங்கேயும் பாருங்கள், விதைகள் மூலமாக வந்த செடிகள் தான். நீங்கள் லீஃப் மூலமாக வந்த செடிகளை பார்த்துருக்கீங்க, இது வந்து விதைகள் மூலமாக வந்திருக்கக்கூடிய செடிகள். விதைகள் நம்ம எடுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே என்ன செய்யும், அதில் வந்து அந்த செடிகள் வந்து எந்த இடத்துல தாய் செடி இருந்ததோ அங்கேயே என்ன செய்யும், அது முளைச்சிரும். பூக்களாக பூத்திருந்த நம்மளுடைய அல்லி தோட்டத்தில் பார்த்தீங்களா, அம்மா செடி எவ்வளோ டல்லாக இருக்காங்கன்னு. ஏன்னா பூச்சி தாக்குதல் பனி நேரத்தில் மாத்திரம் தாங்க வரும். பனி நேரத்தில் நாம் இந்த அல்லி செடிகளை பாதுகாத்துட்டோம் அப்படின்னா நாம் வெற்றி பெறுவோம். இந்த அல்லி செடிகள் வளர்க்குறதுல நாம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம். நான் இதுக்கு வந்து பண்ணுற முதல் வேலை என்னென்னா, வாட்டரை மாற்றிட்டு இதுக்கு வந்து தண்ணி, அதாவது முதல் வந்து ட்ரீட்மெண்ட் என்னென்னா வாட்டர் கொடுக்கறது தான். வாட்டரில் நல்லா இதெல்லாம் அலசி எடுத்துருவேன் நான். எல்லா தொட்டிகளையுமே கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு, பனி நேரமாக இருக்கிறதுனால வேப்ப புண்ணாக்கு மண்ணுக்குள்ளே வேரில் படாமல் வச்சு விட்ருணுங்க. அப்போ